ஏ உள்ள அன்னலட்சுமி கூப்பிடுறேன் போயினேங்கிற.
நான் திருட்டு பசங்க கூட பேசுறது இல்ல, பழகுறது இல்ல. கொத்தானுக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான்.
ஏய் அன்னலட்சுமி, அவனே திருட்டு பையன் தான். இந்த விருமாண்டை பத்தி அவன்கிட்ட கேட்டுப்பாரு. திருடி திருடி அவன்கிட்ட கொடுத்தேன், அவன் வீடு காடுலாம் வாங்கிட்டான். நான் மாடு கூட வாங்க முடியல, நாய் மேய்ச்சிட்டு இருக்கேன்.
யோ, நான் பெரிய இடத்துல வாக்கப்பட்டு மகாராணி கணக்கா வாழ போறேன். உன்ன மாதிரி திருடனுக்கு வாக்கப்படுவேன்னு நினைச்சியா?
என்னடி ஆட்டுக்கால் முஞ்ச அன்னலட்சுமி?
அதெல்லாம் சித்தப்பா வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத.
ஏய், நான் திருடின காசு தாண்டி உங்க சித்தப்பனே அன்றாயிரம் போடுறான். போடி பின்னாடியே வரேன் வீட்டுக்கு. ஏய் அன்னலட்சுமி, திருடனுக்கு வாக்கப்பட்டா திருட்டு புள்ள போறக்கண்டி.
வேணாம் சாமி, எனக்கு நல்ல புள்ள பிறந்தா போதும்.
ஏய் நில்லுடி, மாமன் கூப்பிடுறல்ல.
நல்ல பேர் வந்துட்டார், நல்ல பேர் வந்துட்டார். நாயம் கடிச்சிடும், நாயம் கடிச்சிடும்.
எந்துக்குமா ஒரு ஆளா இருந்துட்டு கத்திட்டு இருக்க?
நாயத்துக்கு யாரா வராங்க? நான் காலையில இருந்து கத்தி கத்தி தொண்டையே வலிக்குது.
என்னம்மா சொல்ற?
ஒன்னும் சொல்றாங்க, அஞ்சு மணிக்கு எழுந்து கத்துன்னு சொல்றீல்ல, நீ சோடா வாங்கி கொடுக்குதே இல்ல, இல்லைன்னா கத்த மாட்டேன்.
நியாயம் ஜெயிக்கட்டும். உனக்கு சோடா, கூல்ட்ரிங்க்ஸு, கூலிங்கான பீரு எல்லாத்தையும் வாங்கி தரேன். முதல்ல கொத்தால தான் வீட்டுக்கு போறேன், அங்கதான் பஞ்சாயத்து நடக்குது. எதுக்குமா சும்மா வர? நான் தான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன்ல, கத்து.
நல்ல வந்துட்டார், நல்ல பொண்ணு வருகிறார், நல்ல பொண்ணு வருகிறார், நல்ல.
ஏன் கொத்தாலா, எதுக்கு அந்த விருமாண்டிய உயிரோட விட்டு வச்சுக்கிற?
கோட்டையா பார்க்கறதுக்கு நான் திருடு மாதிரி, அவன் தான் உண்மையான திருடன். அதனால தான் அவனை விட்டு வச்சுக்கிறேன் உயிரோட.
இது தெரியாம நீ தான் பெரிய திருடன்னு உன் கூட நான் ஜாடுறா தட்டியிருந்தேனே.
ஆனா அவன் திருடன் தான், அவனுக்கே நான் திருடன்டா. அவன் கைத்துல இருக்கிற ரெண்டு சவரங்குது பாரு, அதை நான் திருடுறேன், நீயே பாரு.
பாக்குறேன் பாக்குறேன், உன் தங்கச்சியை கரெக்ட் பண்றதையும் பாக்குறேன், அவன் கூப்பிட்டு ஓடுறதையும் பாக்குறேன்.
என்னடா சொல்ற? ஏய், அவன் கைத்துல இருக்கிற சைனை நான் அறுக்கணும்.
அப்புறம்
என் பேர் இருக்கிற அருவாளை அவனை முதுகுல கொத்தணும். அதான்டா நான் கொத்தனாரு.
யோ, நீ கொத்தனார் இல்லையா, கொத்தால தேவன்.
எல்லாம் ஒண்ணுதான் உர்றா.
நல்லப்ப நாயக்கர் வராரு, அவர்கிட்ட அது உன் பேரை கரெக்டா சொல்லு.
நல்ல பொண்ணு ஆக்கிட்டு வரார், நல்ல பொண்ணு ஆக்கிட்டு வரார்.
என்னடா நல்லப்பா என் வீட்டு பக்கம் காத்தடிக்குதா?
என் வீட்டு பக்கம் தான் நல்ல புயல் காத்து அடிச்சுது. உன்கிட்ட சொன்னா இல்ல வானிலை அறிக்கையில சொன்னா?
நீ எதுக்குடா வந்தனா அதை தான்டா கேட்டேன்.
டேய் திருட்டு பையல,
டேய் யாரா திருட்டு பையன்?
இந்த ஒண்ணுமே தெரியாம உக்காந்துக்கிறான் பாரு கொத்தால தேவன், இவன் தாண்டா திருட்டு பையன்.
இவனு சொன்னியா, நான் என்ன சொன்னியாங்காட்டின்னு பார்த்தேன்.
ஏய் கோட்டை, இன்னும் எகிர்னா அப்புறம் கப்புன்னு உட்காந்து ஏன் ஆளா இல்ல அவங்க ஆளா?
எனக்கே ஆள் இல்லை, நான் யாருக்கு போய் ஆளாக போறேன்?
கோயில் உண்டியில திருடினது நீ, அது உன் வீட்லயே வச்சு இருக்கிறது நீ.
நாகிர, நீ உண்டியில வச்ச உடனே நான் ஒரு வருஷமா வச்சிருந்தேன் ஒரு ரூபாய், அதுல போடலான்னு போகும்போது அந்த உண்டியில காணும், தூக்கி முட்டாங்க.
என்னம்மா சொல்ற?
அது என்ன சொல்றாங்க, நான் அதை காசே போடல, அதுக்குள்ள தூக்கிட்டு போயிட்டானுங்க.
டேய் கொத்தாளா, காசு இல்லாத உண்டியில தூக்கின்னு வந்தா பஞ்சாயத்து பண்ணிக்கிற.
டேய் தூக்கம் நானா கூப்பிடுறான் விருமாண்டியா?
விரும்பாண்டியா, நான் போய் கூட்டின்னு வரேன்.
உன்னை விட இந்த உலகத்தில் ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல.
விருமாண்டி விருமாண்டி என்ன கட்டி பிடிக்க சொல்றானா? ரொம்ப நாளாச்சு கட்டி பிடிச்சி.
உன்னை விட யோவா, அப்ப இது என்ன கோட்டசாமி என்ன கட்டி பிடிச்சுங்கிற?
யோ என்ன பண்ணிக்கிற?
விருமாண்டி உனக்கு விஷயம் தெரியாதா? பஞ்சாயத்து கூட்டிட்டாங்க.
என்ன கோட்டை சொல்ற? பஞ்சாயத்து கூட்டாங்களா?
ஆமா, நீ கோயில் உண்டியில திருட்டேன்னு பஞ்சாயத்து கூட்டியிருக்காங்க.
யாரா கூட்டம் வந்து?
நல்லப்ப நாயக்கர் வந்திருக்காரு.
அவன் ஏழ்ரை வலிப்பானே. சரி வா போவோம். என்ன பஞ்சாயத்து? யார் மேல பிராது?
வாடா எருமாண்டி, உன்னைதான் திருடன்னு சொல்றான் நாய்க்கிரு.
அவரு பார்த்தாராக நான் திருடன்தான். நீ பார்த்தையா?
டேய், நீ முட்டி போடும் போதே நான் ஜட்டி போட்டோம்டா, என்கிட்ட எகிரிட்டு வராத. நல்ல பையன்.
நீ நல்ல போனாரு இல்ல குள்ள போனாரு? என்னையாண்ட திருடன் சொன்ன?
விருமாண்டி என்ன சும்மா குதிக்கிற? உன்னை மட்டும் சொல்ல, உங்க ரெண்டு பேரும் சேர்த்து சொன்னான்.
யாரு உண்டியில எடுத்தீங்களோ மரியாதையா கொண்டு வந்து கோயிலே வச்சிருங்க, இல்லைன்னா சாமி கண்ணை குத்திரும். நீதி ஜெயிக்கணும், நியாயம் ஜெயிக்கணும்.
என்ன கொத்தாலா நல்லா பேசிக்கிறேன், நீ சும்மா உட்காந்துங்கிற?
அவன் சொன்னா திருடன் ஆயிடுவா நீ, நான் நிரூபிக்கிறேன் நீ திருடன்னு.
ஏய் கொத்தாலா, நீ நான் நிரூபிக்கிறது? நான் திருடல, இவன் ரெண்டு பேர் தான் திருடினான், கூட தான் நின்னான்.
கொத்தாலா உன்னை போட்டு விட்டு அவன் எப்படி தப்பிச்சான் பாத்தியா? உன்னைதான் கொத்த போறாங்க.
டேய் அவன் கொத்து கொடுத்துக்கணும்னா கொத்து பரோட்டாவா? டேய் இப்ப பாடுறா,
இன்னைக்கு நேத்தா பாக்குறேன், நீ திருடி வந்து உங்க வீட்டுல வச்சுப்ப, உதப்படுறது நானா இருப்பேன்.
அதான்டா கொத்தலாம், உக்காந்துன்னு ஓசிலே சாப்பிடும்டா.
அப்பயே சொன்னேன் திருட்டு தொழில் வேணாம்னு சொல்லிட்டு. என் மனசையும் கழிச்சு விட்டு பஞ்சாயத்துல கொண்டாந்து நிக்க வச்சுட்டு இப்போ
அம்மா போட்டு வச்ச கோலமா என்ன உன் மனசு கலைக்கிறதுக்கு? விருமாண்டி கொத்தால எனக்கு பஞ்சாயத்து வச்சுமா, உனக்கு பஞ்சாயத்து வச்சுமா?
கொத்தாலா அப்பவே சொன்னேன்னு கேட்டியா? விரும்பாண்டிய போட்டு தள்ளுன்னு. நீ தான் என்னமோ அவன் செயின் அறக்கணும், என் பேர் பதிச்ச கத்தி அவன் முதுகுல கொத்தணும்னு. இப்ப உன்னையும் கொத்திட்டானுங்க பாரு.
கொத்துவான் கொத்துவான். ஏ அண்ணலட்சுமி போய் மாட்டுக்கு தண்ணி வை போ.
மாட்டுக்கு ஏற்கனவே தண்ணி வச்சிட்டேன்,
வீட்டுக்கு பின்னாடி பாரு எருமடா, அதுக்கு போய் தண்ணி வை போ.
அதுக்கும் காலையிலே வச்சிட்டேன். இப்போ உனக்கு தான் வைக்கணும்.
பாத்தியா கொத்தாலா, அவன் ஓடி போறத உனக்கு தண்ணி காட்டுறேன்னு சொல்லிட்டு நாசுக்கா சொல்றா பாத்தியா?
ஏண்டா இங்க ஒருத்தன் நின்னுட்டு இருக்கிறேன், நீங்க மட்டும் பேசிட்டு இருக்கிறீங்க.
நில்லு, நீ நின்னா உனக்கு தான் கால் வலிக்கும், எனக்கா கால் வலிக்கும்? என்ன கொத்தாலா?
என்ன நல்லா பண்ண பார்த்து சிரிக்கிறீங்களா? நியாயத்துக்கே காலம் கிடையாது.
டேய், நான்லாம் கோயிலுக்கு போனா ஒரு ரூபா எடுத்து உண்டியில போட்டு கையெடுத்து சாமி கும்பிட்டு கட்டில படுத்துன்னு நிம்மதியா தூக்கம் வரும். உண்டியல் திருநா உனக்கு வருமா?
விருமாண்டி ஆடு ஆசை போடுற மாதிரி போட்டுங்கிற, உன்னதான் யா சொல்றான்.
என்னையா சொல்றான்? ஏய், எங்களுக்கு இலவ மஞ்சள் தலைகாணி வாங்கி கொடு, தூங்கினா எங்களுக்கு நல்லா தூக்கம் வரும்.
போன வாரம் தானே நான் அந்த மரத்தை வெட்டிட்டேன். நீ போய் எங்கடா போய் தேட போற அந்த இளம் பஞ்சுக்கு?
ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணா வீடு தேடி வரப்போகுது. இவனுங்களுக்கு பஞ்சாயத்து வந்தான் பாரு. வா.
யோ நில்லையா, வீட்டுக்கிற மரத்தெல்லாம் வெட்டி கறி சூளை விட்டுறீங்க, மழை வரலன்னு சொல்லிட்டு அப்புறம் பின்னாடி வந்து பிரச்சனை பண்றீங்க, ஆன்லைன்ல ஆர்டர் பண்றீங்க, சிறு தொழில எல்லாம் முக்காடு போட்டு நடு ரோட்டுக்கு வந்துட்டான். இதெல்லாம் கேட்க மாட்டியா கொத்தாலா?
ஆமா, இந்த சட்டை எங்க வாங்கின?
ஆன்லைன்ல ஆஃபர்ல வாங்கணும்பா.
கொத்தாலா கரெக்டா சொன்னேன், ஏத்தி விடு ஏத்தி விடு.
கொத்தாலா, இவ்வளவு நாள் உன் கூட இருந்தேன், கடைசியா என்னையே சொல்றியா?
முதல்ல உன்னை திருத்திக்கோ, அப்புறம் ஊர்ல இருக்கிறவனை திருத்தலாம்.
இன்னையில இருந்து பாரு கொத்தாலா, நான் திருந்தி வரேன். மாமா
டேய் என் பொண்ணு விட்டு போடா.
கரெக்டா கண்டுபிடிச்சனே, திருந்தணும்னு நினைக்கிறோம்ல அந்த கருமாடி, திருந்திட்டு வந்து ஒண்ணு கூட்டு போறேன். போமா.
டேய் கருமாண்டி, உண்டியல்டா.
டேய் அதில் காசே கிடையாடா, எத்தனை குத்தாண்டா, அதை வீட்டு பின்னால் போட்டு வச்சுப்பா, எடுத்துக்கு போ.
நீதி ஜெயிக்கணும், நியாயம் ஜெயிக்கணும்.
டேய் அவன் தான் குத்துட்டான் இல்ல, போடா. நீ இது ஜெயிக்கணும், நான் ஜெயிக்கணும், காசு இல்லாத உண்டி வச்சுக்கின்னு.
கொத்தாலா செயின் கைட்டா போட்டியா?
திருந்தி வருவான்டா, அப்ப எடுத்துக்கலாம்டா.
அப்ப நீ திருந்த மாட்ட. நீ திருந்து திருந்துன்னு சொல்லாதீங்கடா. முதல்ல நீங்க திருந்துங்க, அப்பதான் உங்களை பார்த்து பத்து பேர் திருந்துவான்.
இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா thakali சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணுங்க.
என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்க வாடா thakali. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன், என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் thakali சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம.
thakali channel.